ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் வந்து வியாபாரத்துக்கு வந்தாச்சு. நீங்களாம் வேலைக்கு கிளம்பியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், சோளக்கருது தான் எடுத்தேன். கீரை வந்து எடுக்கலைங்க, சோளக்கருது தான் எடுத்துருக்கிறேன், கீரை எடுக்கலைங்க. அப்புறம் நீங்கள் அவ்வளோதாங்க வியாபாரம் முடிஞ்சு, மணி ஒம்பதரை ஆகிப்போச்சு. நீ வீட்டுக்கு போய் சாப்பிட்டு நீ கேன் போடணும். அப்புறம் வண்டி வந்து இந்த போஸ்டெல்லாம் கட்டாகி போச்சுங்க. இந்த இந்த வந்து இதெல்லாம் வந்து கட்டாகிருக்குங்க, எல்லாமே போயிடுச்சு. வெயிட் வைக்கிற அந்த ஸ்டாண்டே ரொம்ப வெயிட்டாக இருக்குது. அதனால் போஸ்டெல்லாம் கட்டாகி கிடக்குதுங்க. எல்லாம் கொண்டு போய் ஒர்க் ஷாப்பில் விடணுங்க. நிறைய வேலை இருக்குது. அப்புறம் எல்லாம் மக்கள் விலை அதிகம் அதிகங்கிறாங்க. நம்ம வ நம்மளுக்கு கூலி வேணும், எடுத்துகிட்டு வரக்கு பெட்ரோல் அடிக்கணும். அப்புறம் வண்டி தேய்மானம் இருக்குங்க. இப்போ பாரு, நீ ஒர்க் ஷாப் விட்டால் நீ எவ்வளோ கேட்குறாங்கன்னு தெரில. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஆனால் மக்கள் அப்படி இல்லைங்க. விலை எவ்வளோ குறைச்சி கொடுத்தாலும் நல்லது, சந்தோஷப்படுறாங்க. நம்மளுக்கு லாபம் வேணுங்க. ஒரு தொழில் செய்கிறோம், எல்லாமே வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போனால் சம்பளம் கிடைக்கும். சம்பளம் கம்மியாக இருந்தால் அவங்களுக்கு எப்படி இருக்குது? அந்த மாதிரி தாங்க நம்ம தொழில் செய்கிறோம். அதனால் கொஞ்சம் லாபம் இருந்தால் தான் நம்ம செய்ய முடியுங்க. இல்லைன்னா நம்மளால் செய்ய முடியாதுங்க. சரிங்க, கருது வாங்கிட்டு போனாங்க, பத்து நிமிஷம் ஆச்சு, இன்னும் காணோம். இப்படி தான் பண்ணுறாங்க. காலையில் அப்படி தான் கருது வாங்கிட்டு போனாங்க, எவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. அப்புறம் கேட்டால் மறந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டில் கால் மணி நேரம் நின்றுட்டு இருந்தால் நம்ம எப்படி வியாபாரம் பார்க்குறது? நாலு பக்கம் எப்படி போகிறது? தான் வந்துருக்குங்க. எங்கேன்னு பார்க்குறீங்களா? இந்த டூ வீலர் சைக்கிள் எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. அப்போ தான் நம்ம போஸ்ட்டு ஏதாவது போயிடுச்சு, போஸ்ட் எல்லாம் மாற்றிருக்கு. வண்டி வருங்க அந்த இடத்துக்கு. ஹெவியாக போட சொல்லியிருக்குங்க போஸ்ட்டு. முதல் போட்டது கொஞ்சம் கம்மி, இப்போ நல்லா ஹெவியாக ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் குவாலிட்டியாக போட சொல்லியிருக்குங்க. அப்புறம் நீ பாருங்க, இங்கேயே பொழுதாயிரம் மாட்டேங்குது. நீ கீரை எடுக்கணும், தண்ணி கேன் போடணும், காலி கேன் வரும் அடிக்க வச்சிருக்கு, காலி கேன் இருக்குது. இப்படி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி வண்டி செலவு வச்சுட்டே இருக்குங்க. இப்படி நடந்து விடாதுன்னு நினைப்போம். அப்புறம் கீரை வாங்குறவங்களுக்கு சும்மா கீரை குறைச்சி வாங்கினா வாங்கிக்குவாங்க. ஆனால் நம்மளுக்கு இந்த வண்டி தேய்மானம், வண்டி செலவு இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எப்படி நம்ம சமாளிக்கணும் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா சோளக்கரும் சரி கீரையும் சரி ரொம்ப விலையெல்லாம் அதிகமாக வைக்க மாட்டோம். மக்களுக்கும் பாதிக்கக்கூடாது, எனக்கும் பாதிக்கக்கூடாதுங்கிற ஒரு இதாக எல்லாமே நான் சேல்ஸ் பண்ணுறேங்க. ஆனால் மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ பாருங்கள், ஒன்றும் இல்லை, சும்மா போஸ்ட்டு போனதுக்கு ஆயிரத்தி இரநூறுவா ஆகிப்போச்சு.
அப்புறம் எப்படி சம்பா சம்பாதிக்கிறது பாருங்கள். நீங்கள் இது ரெடி பண்ணிட்டு போய் நீங்கள் கீரை எடுத்தோம், கீரையை சொல்லியாச்சு. ஏன்னா வண்டி நல்லா ஓட்டினா தான் நம்மளுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு நம்ம பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாதுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இப்படி போயிட்டுருக்குது. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாங்க. எதை பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. பாய்.